பாகிஸ்தான் பயங்கரவாதத்தால் அழிந்த நாடு என்பதை அவர் ஒப்புக்கொண்டார்.
ம்.
இப்பொழுது இந்த கொலையில் நாங்கள் சம்மந்தப்படவில்லை என்று அவர் சொல்லுகிறார். இந்த கொலை எங்களுடைய முட்டாள்தனத்தினால் வளர்த்து எங்களுடைய நாடு வளர்ச்சியடையாமல் போனதற்கு அந்த பயங்கரவாதத்தை ஒரு காலகட்டத்தில் நாங்கள் ஆதரித்தது தான் காரணம்.
ம்.
அப்படி ஆதரிக்கும்படி செய்தது அமெரிக்கா. அவன்தான் வேண்டிய டாலரை எங்களுக்கு கொடுத்தான். இராணுவ முகாமை நீ அழிப்பதற்கு முயன்றிருப்பாயானால் இந்தியாவின் மீது நீ தொடுக்கின்ற போர், அல்லது மோடி அரசாங்கத்தின் மீது அதிகாரத்தில் உள்ளவரின் மீது தொடுக்கின்ற போர், எதற்காக சாதாரண மனிதனை போய் அழிக்கிறாய் நீ? இப்படியே அழித்து கொண்டிருந்தால் இதற்கு மூலம் பாகிஸ்தான் தான் என்று சொல்லி பாகிஸ்தானை குறிவைக்கிறது இந்தியா.
ம்.
ஆனால் இப்பொழுதுதான் உலகத்தில் பாகிஸ்தான் பிறந்ததிலிருந்து பேசாத பேச்சை இராணுவ மந்திரி பேசுகிறார். அதெல்லாம் உளவுத்துறையினுடைய தோல்வி. இவ்வளவு பெரிய நாட்டில் ஏதோ ஒரு மூலை முடுக்கில் ஒரு பயங்கரவாதி, கள்ளன் பெரிதா காப்பான் பெரிதா?
ம்.
காப்பான் பெரிதில்லை, கள்ளன் தான் பெரிது.
ம்.
காப்பான் எங்கே வருவான், எத்தனை மணிக்கு வருவான் என்று காவல்காரன் என்ன செய்வான் என்பதை கள்ளன் அறிந்துதான் உள்ளே நுழைகிறான்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
காஷ்மீர்ல பகல்காம் தாக்குதல் நடக்குது. ஆஹ் உடனடியாக amitshah அவர்கள் அங்க அங்க போறாங்க, பிரதமர் அங்க போறாங்க. இப்போ எல்லைகள்ல பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு இடையில ஒரு மோதல் நடக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. amitshah பதவி விலகணும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இப்போ சண்டை நட அது
நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த சிக்கலை?
இதெல்லாம் ஒரு நியாயமற்ற செயல். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இப்பொழுது உளவுத்துறை தோற்றுவிட்டது என்பது இவ்வளவு பெரிய பரந்த நாட்டில் ஒவ்வொரு மூலையிலும் முடுக்குகளிலும் என்ன நடக்கிறது என்பதை உளவுத்துறை அறிந்து சொல்ல வேண்டும் என்றால் என்ன, எத்தனை பாதி குடிமகன் உளவுத்துறையில் தான் வேலை செய்ய வேண்டும்.
ம்.
குடிமக்களின் பாதி பேர் உளவு, அதெல்லாம் அதெல்லாம் உளவுத்துறையினுடைய தோல்வி.
இல்ல, இது உளவுத்துறை தோல்விங்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குதா?
இவ்வளவு பெரிய நாட்டில் ஏதோ ஒரு மூலை முடுக்கில் ஒரு பயங்கரவாதி, கள்ளன் பெரிதா காப்பான் பெரிதா?
ம்.
காப்பான் பெரிதில்லை, கள்ளன் தான் பெரிது.
ம்.
காப்பான் எங்கே வருவான், எத்தனை மணிக்கு வருவான் என்று காவல்காரன் என்ன செய்வான் என்பதை கள்ளன் அறிந்துதான் உள்ளே நுழைகிறான்.
ம்.
நாய் வைத்திருக்கிற இடத்தில் நாயையும் தாண்டி தான் அவன் உள்ளே நுழைகிறான்.
ம்.
ஆகவே எப்பொழுதும் கள்ளன் தான் பெரிது, காப்பான் பெரிதில்லை. கள்ளன் மாட்டிக்கொள்வான்.
ம்.
பத்து பேருக்கு நாலு பேர் மாட்டிக்கொள்வான், ஆறு பேர் திரிவான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் முற்றிலுமாக களவே வெற்றி விடாது.
ம்.
இந்த மாட்டிக்கொண்டார்கள் இல்லை. இப்பொழுது பெரிய அவனுடைய வீடுகளை தீக்கிரையாக்கி இருக்கிறார்கள் அந்த பயங்கரவாதிகளின் வீடு. அது முட்டாள்தனம். நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடித்த வாசகம், ரொம்ப ரொம்ப அதிசயப்பட்டேன். பாகிஸ்தானிலிருந்து இப்படி ஒரு பேச்சை அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் பாதுகாப்பு அமைச்சர் பேசுவார் என்று எதிர்பார்க்கவில்லை. நான் எதிர்பார்க்கவில்லை.
ம்.
நம்முடைய அரசாங்கம் சிந்து நதியினுடைய ஓட்டத்தை நிறுத்திவிட்டது. சிந்து நதி பாயாமல் பாகிஸ்தான் ஒன்றுமே இல்லை. புல்லு கூட விளையாது அங்கே. புல்லு கூட பயிர் விளைவது அப்புறம், மாட்டுக்கு புல்லு கூட விளையாது.
ம். ம்.
எல்லாம் சிந்து நதியை வைத்து தான்.
ம்.
என்ன நம்முடைய நாகரிகம் அங்கே ஆரம்பித்த நாகரிகம் தான். எந்த சிந்து நதியை நிறுத்தி வைத்திருக்கிறாரோ நம்முடைய மோடி, அந்த சிந்து சமவெளி இப்பொழுது பாகிஸ்தானில் இருக்கிறது. சிந்து மாகாணம் பாகிஸ்தானில் இருக்கிறது. அங்கே தான் நம்முடைய நாகரிகம் தொடங்கியது. எங்கிருந்து எங்கே வந்திருக்கிறோம் பாருங்கள்.
ம்.
சிந்து சமவெளி நாகரிகம் தான் நம்முடைய நாகரிகம்.
இல்ல இப்ப பாகிஸ்தான் வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாங்க, இந்த தாக்குதலுக்குலாம் நாங்க காரணம் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ இதுக்கு இப்போ இப்போ இல்லை இல்லை அது அதாவது காரணம் காரணம் இல்லை என்பதை அரசு கண்டுபிடிக்கட்டும், தப்பானவர்களை தண்டிக்கட்டும். எனக்கு கருத்து மாறுபாடு கிடையாது. பயங்கரவாதம் அழிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு குற்றமும் செய்யாதவர்களின் மீது இவர்கள் அந்த கொலையை செய்கிறார், செய்யாதவர்களை கொலை செய்கிறார்கள். இது ரொம்ப கடினமான மனம்.
ம்.
ஒரு கணவனும் மனைவியும் அவர்களை பார்த்து அவர் வயதானவன், நீ யார் நீ யார் இதெல்லாம் விசாரித்து கொலை செய் கொடுமையானது. அறுபத்தாறு இருபத்தாறு பேரை கொலை செய்தது. ஆயுதம் வைத்திருந்தானா, அவன் உன்னை எதிர்த்தானா, உனக்கு பகையா? நான் கேட்கிறேன். அது நீ என்ன மதம் என்றதெல்லாம் கே நான் உன்னுடைய மதத்திற்கு எதிரானவன் நான் ஒன்று இருக்கிறானா?
ம்.
இப்பொழுது நான் அந்த இடத்துல இருந்தால் என்னையும் சுட்டிருப்பான். நான் முஸ்லீம் இல்லையே. அவன் கேட்ட கேள்வி, நீ முஸ்லீமா இல்லையா?
ம்.
இல்லை.
ம்.
என்னையும் சுட்டிருப்பான். ஏய், நான் என்ன இவ்வளவுக்கும் நான் உங்களுடைய நபிகளை அல்லாவை வியந்து பார்க்கின்றவன் நான்.
ம்.
ஆ அப்புறம் என்ன செய்வது? ஆனால் அவன் வந்து இல்லைன்னா வந்து உனக்கு சொல்ல தெரியல, ஆகவே இது நல்லா இல்லை, அது ரொம்ப கேவலமான முறை. பயங்கரவாதம் என்பது முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும். இதில் பாகிஸ்தான் இராணுவ மந்திரி என்ன சொன்னார் என்பது சொல்லுகிறார். ரொம்ப வியப்படைவீர்கள்.
ம்.
பாகிஸ்தான் பயங்கரவாதத்தால் அழிந்த நாடு என்பதை அவர் ஒப்புக்கொண்டார்.
ம்.
இப்பொழுது இந்த கொலையில் நாங்கள் சம்பந்தப்படவில்லை என்று அவர் சொல்லுகிறார். இந்த கொலை அங்கே உள்ள உள்ளூர்வாதிகள் பயங்கரவாதிகளாக உருவாகி கொண்டு உங்களுக்கு இடையூறு செய்கிறார்கள். அதற்கு நீங்கள் போடுகின்ற சட்டங்கள் காரணம், உங்களுடைய ஆட்சி முறை காரணம். அவர்கள் பாதுகாப்பின்மையை உணர்ந்து உங்களுக்கு எதிராக அவர்களுக்கு தெரிந்த முறையில் போராடுகிறார்கள். அதை நீங்கள் கண்டிக்கிறீர்கள். எங்களுக்கு எந்த வித இதுவும் கிடையாது. அந்த அமைப்பின் பேரே எங்களுக்கு தெரியாது. ஆனால் பல பேரை நாங்கள் வளர்த்திருக்கிறோம்.
ம்.
ஏன் வளர்த்தோம் என்று சொன்னால், எங்களுடைய முட்டாள்தனத்தினால் வளர்த்து எங்களுடைய நாடு வளர்ச்சியடையாமல் போனதற்கு அந்த பயங்கரவாதத்தை ஒரு காலகட்டத்தில் நாங்கள் ஆதரித்தது தான் காரணம்.
ம்.
அப்படி ஆதரிக்கும்படி செய்தது அமெரிக்கா. அவன்தான் வேண்டிய டாலரை எங்களுக்கு கொடுத்தான். தலிபான்களை உண்டாக்க சொன்னான், பயங்கரவாதிகளை உருவாக்க சொன்னான். சோவியத் நாட்டுக்காரனை ஆப்கானிஸ்தானத்திலிருந்து விரட்டுவதற்காக பயங்கரவாதத்தை உருவாக்க சொன்னான். நாங்களும் பணம் கிடைக்கிறது என்று எங்களுடைய இராணுவமும் பெருவாரியான பணத்தையும் சுகத்தையும் அடைந்து கொண்டு இந்த பயங்கரவாதிகளை உருவாக்கி கொடுத்தது.
ம்.
பாகிஸ்தான் ப சோவியத் நாடு வெளியே போய்விட்டது.
ம்.
அதோடு கம்யூனிசத்தையும் விட்டு விட்டது விட்டு விட்டது. அதோடு கம்யூன் அந்த ஆப்கானிஸ்தானத்தில் ஏற்பட்ட தோல்வி காரணமாகத்தான் கோர்பச்சோ கம்யூனிசத்தையே விட வேண்டிய கட்டத்துக்கு வந்தார்.
ம். ம்.
அப்புறம் அமெரிக்கா உள்ளே நுழைந்தான். அவனையும் பயங்கரவாதம் விரட்டி அடித்தது. தலிபான்கள் விரட்டி விட்டார்கள். தலிபான்கள் அமெரிக்க டாலரில் உருவானவர்கள் தானே.
ஆமா.
ம்.
இதையெல்லாம் அந்த மந்திரி சொல்லுகிறார். உலகத்திலேயே நாங்கள் தவறு செய்து விட்டோம், இந்த பயங்கரவாதத்தால் பாகிஸ்தான் போதிய வளர்ச்சி பெறவில்லை, இது நாங்கள் எங்களுக்காக உருவாக்கி கொண்ட பயங்கரவாத அமைப்பில்லை, இது அமெரிக்காக்காரன் அவனுடைய விருப்பத்திற்காக உண்டாக்கியது, நாங்கள் அதற்கு பலியாகிவிட்டோம். இப்பொழுது மற்றவர் மற்றவர்களெல்லாம் பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசுகிறார்கள், இதெல்லாம் அமெரிக்கா கற்றுக் கொடுத்த பாடம்தான், நாங்கள் அதனாலே எங்களுடைய வளர்ச்சி குன்றிவிட்டது, நாங்கள் அதனாலே பாடுபட்டு போனோம், இப்பொழுது நாங்கள் இந்த பயங்கரவாதங்களிலே ஈடுபடுவதில்லை, பலுச்சிஸ்தானிலே நீங்கள் தான் ஈடுபடுகிறீர்கள் அவர் சொல்றது உண்மையா பொய்யா என்பதை நாம் இப்பொழுது ஆராய வேண்டியதில்லை, ஆனால் நாங்கள் இதில் ஈடுபடவில்லை என்று சொல்லிவிட்டு இந்த அமைப்பு அங்கங்கே தோன்றுகிறது, அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள், உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் போராடுகிறார்கள் என்று சொல்லிவிட்டார்.
ம்.
நான் சொல்லுகிறேன், இதை உணர்ந்ததே ஒரு பெரிய சங்கதி.
ம்.
ஒரு இராணுவ மந்திரி அல்லவா அவர்.
ம்.
பயங்கரவாதத்தால் இந்த நாடு பாழாகிவிட்டது.
ம்.
பயங்கரவாதத்தால் பாழான நாடுகள் பயங்கரவாதத்தை வளர்த்தார்கள். இவன் எந்த நேரம் பார்த்தாலும் தொந்தரவாக இருக்கிறது என்று இந்திரா காந்தி ரெண்டாக வகுத்து விட்டார்.
ம்.
வங்கதேசம், பாகிஸ்தான்.
இல்ல அதாங்க. இப்போ காஷ்மீர் சிக்கல்ங்கிறது அது இந்தியாவுடைய மூலையில இருந்தாலும், இந்திய அரசியல்ல அது எப்பவுமே பேசும் பொருளாவே இருக்கிறதா பார்க்கிறோம். இப்ப காஷ்மீர் சிக்கல்ல இந்த தீவிரவாதத்த இந்த தீவிரவாதத்தை இந்த தாக்குதல் தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசாங்கம் ஒரு சரியான முறைகள கையாளுறாங்களா? அல்லது இந்த மாரி த இன்னும் இனி நடக்காம இருக்க இந்திய அரசாங்கம் என்ன மாரியான ஒரு முயற்சிய எடுக்கணும்?
இல்லை, இப்போ பயங்கரவாதம் பொதுவாக பாகிஸ்தானிலிருந்து நம்முடைய நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஒன்று தான்.
ம்.
பயங்கரவாதத்தில் ஊறி இராணுவத்திலேயே பயிற்சி கொடுக்கிறவர்கள் அவர்கள் தான். இப்பொழுது அவர் உணர்ந்து பேசியிருக்கிறார் என்பது ஒரு வியப்பாக இருக்கிறது நமக்கு. இயேசு சொல்லுவார், ரிப்பண்ட், செய்ததை நினைத்து கழிவிறக்கப்படு, வருந்து மாறி விடுவாய் என்று சொல்லுவார்.
ம்.
அப்படி ஒரு மாற்றம் பாகிஸ்தானுக்கு வந்தால் அது வரவேற்க தகுந்த ஒரு மாற்றம்.
ம்.
வெறும் ஆயுதங்களை வைத்து கொண்டு அது ஒரு சின்ன நாடு, அதனுடைய வளர்ச்சி குன்றிவிட்டது.
ம்.
ஆனால் அது அணு ஆயுதம் வைத்திருக்கிற நாடு. அதை எளிதாக, அதாவது வடகொரியாக்காரன் அமெரிக்காவை மிரட்டுகிறான்.
ம். ம்.
கொரியாவில் பாதி வடகொரியா, அவன் அமெரிக்காவை மிரட்டுகிறான் அணுகுண்டு வைத்து கொண்டு.
ம். ம்.
ஈரான் அணுகுண்டு வைத்திருக்கிறான், அவன் அமெரிக்காவை மிரட்டுகிறான்.
ம்.
இவன் பாகிஸ்தான் அணுகுண்டு வைத்திருக்கிறான். நான் சொல்கிறேன், இப்பொழுது மோடி எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவு தான். முதலிலே எடுத்தோடனே அவர்களை வெளியேற்றி விட்டு நம்முடைய ஆட்களை எல்லாம் உள்ளே வா என்று சொல்லிவிட்டு அதை பொறுத்து கொள்ள முடியாது. இருபத்தி ஆறு பேரை ஒரு குற்றமும் செய்யாதவர்களை கொலை செய்வது என்று சொன்னால், வா இராணுவம் பக்கத்தில் முகாம் இருக்கிறது, அங்கே போய் குண்டு போடு.
ம்.
இராணுவ முகாமை நீ அழிப்பதற்கு முயன்றிருப்பாயானால் இந்தியாவின் மீது நீ தொடுக்கின்ற போர், அல்லது மோடி அரசாங்கத்தின் மீது அதிகாரத்தில் உள்ளவரின் மீது தொடுக்கின்ற போர், எதற்காக சாதாரண மனிதனை போய் அழிக்கிறாய் நீ? உன்னால் அங்கே போக முடியவில்லை அல்லவா?
ம்.
இராணுவ முகாமில் கொண்டு போடுவதற்கு நீ போதாது, நாலு பேர் போதுமா?
ம்.
இராணுவ முகாம் அங்கே தான் இருக்கிறது. காஷ்மீரில் தான் பல ஆயிரம் பேர் அங்கே நம்முடைய இராணுவங்கள் இருக்கின்றன, இராணுவம் இருக்கிறது.
ம்.
உன்னால் முடியாது. இந்த வீதியில் போனவன் வந்தவன் சாப்பிட்டு விட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறவன் எல்லாம் நீ துப்பாக்கி எடுத்து சுட்டு அழிக்கிறாய் என்று சொன்னால் கேவலமானது. இது ஒன்று கோழைத்தனம் என்ன இருக்கிறது? ஆகவே இதை மோடி கண்டிக்க வேண்டும் என்று நாடு எதிர்பார்த்தது.
ம்.
மோடி முதல்ல சிந்தை அடைத்து விட்டார்.
ம்.
முதல்ல தண்ணி வரவில்லை என்றால் நீ செத்தாய், அப்புறம் இராணுவத்தை அப்புறம் வைத்துக் கொள்வோம்.
இல்ல, காஷ்மீர் சிக்கல்ல அங்க இருக்கிற மக்கள் இந்தியா பக்கம் வேணுமா? பாகிஸ்தான் பக்கம் வேணுமா? இந்த மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், அதாவது காஷ்மீர் சிங்கம் ஷேக் அப்துல்லா அவருடைய பேரன், அவர் முனிசிபாலிட்டியை விட கேவலமான அரசாங்கமாகிவிட்டது காஷ்மீர் அரசாங்கம்.
ம்.
அதுக்கு தலைவராக உட்கார்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாரு.
ம்.
இது என்னடா இந்த காஷ்மீர், ஏன்டா அதை மூன்று துண்டாக்குனீர்கள், ஏன் முந்நூற்றி எழுபதாவது பிரிவை எடுத்தீர்கள், திரும்ப நாங்கள் இந்தியாவிலேயே அந்த உரிமைகளை பெறுவோம் என்று எதிர்த்து முனைந்து நிற்பதற்குரிய ஆற்றலை காஷ்மீரில் உள்ள பெரிய தலைவர்களே இழந்து விட்டார்கள் என்பது ரொம்ப எனக்கெல்லாம் நான் தான் கொதிக்கிறேன்.
ம்.
முன்னூற்றி எழுபதாவது பிரிவை ஏன் நீக்கினாய், ஏன் காஷ்மீரை மூன்று துண்டாக உடைத்தாய்,
ம். ம்.
நேரு கொடுத்த அந்த அந்த மக்களுக்கான நம்பிக்கையை எதற்காக சிதைத்தாய்?
ம்.
சாமிக்கு முன்னாடி தீபம் ஏற்றி சத்தியம் செய்து ஒரு வார்த்தையை சொல்வது போல அரசியல் சாசனத்தின் அடிப்படை சட்டத்தில் அதை சேர்த்து விட்டு பிறகு நாம் மாறினால் அது ரொம்ப நாணயமற்ற செயல் அல்லவா என்று நான் தான் முன்னூற்றி எழுபது அது தெரியாது.
முன்னூத்தி எழுபது தான் இதுக்கு காரணமா?
பயங்கரவாதிக்கு ஒரு காரணமும் இல்லை, அவன் ஒரு முட்டாள் என்று நான் சொல்லுகிறேன்.
ம்.
நீங்கள் நியாயமாக இந்த ஷேக் அப்துல்லா மகன், அந்த அந்த அம்மா இன்னொரு அம்மா இருக்கு முஸ்லீம் தலைவர், இவர்களெல்லாம் சேர்ந்த அந்த உணர்வை உரிமையை வன்முறை அல்லாத வழியில் அகிம்சை வழியில் அடைவதற்கு முயன்றிருக்க வேண்டும்.
ம்.
இந்த அதிகாரம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லியிருக்க வேண்டும்.
ம்.
நான் சொல்ல எனக்கு ரொம்ப பெரிய ரெண்டு தரம் வருத்தம் ஏற்பட்டுச்சு.
ம்.
ஒன்று, இந்த காஷ்மீருடைய உமர் அப்துல்லா இந்த அதிகாரத்தை அடைவதற்கு போய் போட்டி போட்டு, அது முனிசிபாலிட்டி.
ம்.
இப்போ நம்ம கா பாண்டிச்சேரியில் இவர் இருக்கார்ல, யார் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, அதை விட கேவலமாக போச்சு காஷ்மீர்.
ம். நாராயணசாமி. ஆமா, ரங்கசாமி.
அந்த பதவியில் போய் உட்கார்ந்துருக்கார்.
ம்.
மூன்று மாநிலங்கள், மூன்று சுய மாநிலமாக இருந்துச்சு. இப்போ அது மாநிலம் இல்லை, அது வெறும் யூனியன் டெரிட்டரி.
ம்.
அது இதற்கும் முதலமைச்சராக நீ, முனிசிபாலிட்டிக்கும் சேர்மனாக நீ மானங்கட்டு போய் நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த பாபர் மசூதியை இடித்த போது இடித்தார், அது காரணமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
கோர்ட்டு சொல்லுகிறது இடித்ததெல்லாம் சரிதான், பாவம் அவனுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடு என்று சொன்னது. இந்த முஸ்லீம்கள் வாங்கி கொண்டார்களே, எனக்கு அது எனக்கு தான் கொதிக்கிறது, அவர்களுக்கு இல்லை.
ம்.
அந்த அயோத்தியில் மசூதி கட்டுவதற்கு ஐந்து ஏக்கர் நிலம் ஊருக்கு வெளியே கொடுத்தார்கள். சரி என்று வாங்கி கொண்டு போய் மசூதி கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்புறம் ஷேக் அப்துல்லா பேரே முனிசிபாலிட்டி அதிகாரம் உள்ள அந்த காஷ்மீரத்துக்கு முதலமைச்சராக இருக்கிறார்.
ம்.
நம்ம கெஜ்ரிவாலை விட கீழே.
ம்.
ஆகவே நீங்கள் நியாயமாக போராடுங்கள், வன்முறை இல்லாமல் போராடுங்கள், அதை அடைவது வரையிலும் விடுவதில்லை என்று சொல்லுங்கள், அதெல்லாம் நியாயம்.
ம்.
ஆனால் எவனோ ஒரு பயங்கரவாதி அந்த ஜின்னா பாகிஸ்தானுக்கு ஒரு பகுதி இருக்கிறது காஷ்மீரில், அதுக்கு என்னமோ ஒரு பேர், ஆசாத் காஷ்மீர், அதிலிருந்து பயிற்றுவிக்கப்பட்டோ அதிலிருந்து வந்தோ ஒரு நாலு பேரோ பத்து பேரோ அவன் இங்கே இருக்கிற துப்பாக்கியை கொண்டு வந்து வெறுங்கையோடு இருக்கிற மக்களை சுட்டு விட்டு ஓடி போய் ஒளிந்து கொள்வது என்ன கேவலமான கேவலமான முறை.
ம். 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 ம்.
ஓ போது மோதுவதென்றால் இந்திய இராணுவத்தோடு மோது, அந்த இராணுவத்தில் போய் குண்டு போடு, யார் கேட்கிறார்கள்?
ம். ம்.
அவன் திரும்பி கொண்டு விடுவான், அவனை இருக்க இடம் தெரியாமல் ஆக்கி விடுவான்.
ம்.
அதை விட்டு விட்டு இவன் கண் இவன் இந்த பயங்கரவாதம் என்பது அசிங்கமானது, அருவருக்கத்தக்கது.
ம்.
சரி, இப்படியே அழித்து கொண்டிருந்தால் இதற்கு மூலம் பாகிஸ்தான் தான் என்று சொல்லி பாகிஸ்தானை குறிவைக்கிறது இந்தியா.
ம்.
ஆனால் இப்பொழுதுதான் உலகத்தில் பாகிஸ்தான் பிறந்ததிலிருந்து பேசாத பேச்சை இராணுவ மந்திரி பேசுகிறார். பயங்கரவாதத்தால் நாங்கள் அழிந்து விட்டோம், அழி அழிந்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ம். இன்னொரு கார்கில் வாருக்கான வாய்ப்பு இருக்கா?
எந்த வாரம் நடக்கக்கூடாதுன்னு அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் அது அவங்க இனிமேல் ஒரு ஒழுங்கு வந்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த நதியை அடைத்து விட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் அதனுடைய விளைவுகள் தெரியும்.
ம். ம். ம்.
இப்பொழுது முழுமையாக தண்ணீர் போது நின்று விடாது.
ம்.
ஏனென்றால் பல இன்னும் குறுக்கே பலவற்றை கட்டித்தான் அந்த தண்ணீரை நாம் நிறுத்த வேண்டும்.
ம்.
இப்போ அந்த அணையினுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே வர்ற தண்ணீர் தானாக வழிந்து போய்விடும்.
ம்.
அப்புறம் பல அணைகளை கட்டி செய்யலாம். ஆனால் இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம அது ஐநா மன்றம் இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கிறது, இதெல்லாம் இருக்கட்டும்.
ம்.
போர் வருவது நல்லதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். சரிங்க.
ஏனென்றால் போர் என்பது இப்பொழுது பெரிய நாட்டுக்கு பத்து லட்சம் பேர் போர் வீரர்கள் இருப்பார்கள், சிறிய நாட்டுக்கு பத்தாயிரம் பேர் தான் இருப்பார்கள்.
ம்.
ஆகவே சீனா நம்மை வெல்லும்
ம். ஆ.
எந்த இல்லை.
ஆ.
தைவான், இது ஈரான், பாகிஸ்தான், வடகொரியா எல்லாரும் பெரிய நாடு அப்புறம் பண்ணட்டும்.
ம். ம்.
சின்ன நாட்டிலேருந்து கொஞ்சம் பகுதியில் தூக்கி எறிந்து விட்டான் என்று சொன்னால் விளைவுகள் ஒன்று தான்.
ம். ம்.
ஜப்பான் எப்பொழுது ஒடுங்கியது?
ம்.
அணுகுண்டு வீச்சால் ஒடுங்கியது. நாகசாகியும்
ம்.
ஹிரோஷிமாவும் இன்னும் நம்முடைய நினைவில் இருக்கின்ற புதைகுழிகள்.
ம். ம்.
ஆகவே போர் என்பது நல்லதில்லை. ஆனால் நான் சொல்லுகிறேன், மோடி எடுக்கின்ற எந்த கடுமையான நடவடிக்கைக்கும் நாம் ஆதரவாக இருக்கிறோம். அதில் ஒன்றும் இல்லை. மோடி அன்றைக்கு பேசிய பேச்சு எனக்கு தெரிய ரொம்ப ஆங்கிலத்திற்கு மாறி அவர் அன்றைக்கு பேசினாரே, யாரும் பேசுவார்கள். தன்னுடைய மக்களை நிரபராதியாக இருக்கிற மக்களை அழிப்பவன், அழிப்பவனுக்கு பின்னால் இருப்பவன், ரெண்டு பேரையும் சேர்த்து கொண்டு அவர் பேசுகிறார்.
ம்.
அதனால தான் பாகிஸ்தானுக்கு நீரை அடைத்தோம். இந்த வெறும் பயங்கரவாதிகள் அவர்களாகவே உண்டாக்கி விட முடியாது.
ம்.
அவர்களுக்கு ஆயுதம் வேண்டும், பணம் வேண்டும், எல்லாம் வேண்டும்.
ம்.
இவர்களுடைய பங்கு முற்றிலுமாக இல்லாமல் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை.
ம்.
ஆனால் இப்பொழுது மாற்று சிந்தனை அவர்களுக்கு ஏற்பட்டிருப்பது நல்லது.
சரிங்க. என்ன நடக்க போகுது என்னன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம்.
பார்ப்போம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.